ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா?
கோவை மாணவிக்கு அவலம். அந்த மூன்று நாள் பள்ளி வாசலில் தேர்வு எழுத வைத்து சித்பவானந்தா பள்ளி கொடூர செயல். உண்மையை போட்டுடைத்த தாயின் வீடியோ.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கோவை மாவட்டம் kinathukadavu அருகே தனியார் பள்ளியில் மாத விலக்கை காரணம் காட்டி சிறுமியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டம் kinathukadavu அருகே செங்குட்டை பாளையத்தில் swami chidbhavananda மெட்ரிகுலேஷன் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு எட்டாம் வகுப்பு படிக்கும் அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த சிறுமி ஒருவர் கடந்த ஐந்தாம் தேதி பூப்பெய்தி உள்ளார். எனினும் தற்பொழுது முழு ஆண்டு தேர்வுகள் நடைபெறுவதால் தேர்வு எழுதுவதற்காக வகுப்பறைக்கு வந்துள்ளார். ஆனால் சிறுமியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காத பள்ளி நிர்வாகம் சிறுமியை வகுப்பறை வாசலிலேயே அமர வைத்து தேர்வு எழுத வைத்துள்ளனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. சிறுமியின் தாய் தனது செல்போனில் பதிவு செய்த இந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. இயற்கையாக பெண்களின் உடலில் ஏற்படும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் பள்ளி வகுப்பறைக்குள் சிறுமியை அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த தனியார் பள்ளி நிர்வாகத்தின் நடவடிக்கை சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கா? ஆ காட்டு, என்ன எக்ஸாமு?
சயின்ஸ்.
என்ன எக்ஸாம் பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டுருக்க?
அவங்க தான் இங்கே உட்கார
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு.
எந்த மிஸ்ஸு?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
ஆமாங்க.
ஆ, இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
இதுக்கு முன்னாடி மண்டே.
ஆ, மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே. இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு இதில்.
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ சரி எழுது.
முடிச்சிட்டேன்.
ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ளே உட்காரணும்னு உன்னை சொல்லலையா? ஆ
என் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க, அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ, இல்லையா?
கோவை மாவட்டம் kinathukadavu அருகே தனியார் பள்ளியில் மாத விலக்கை காரணம் காட்டி சிறுமியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டம் kinathukadavu அருகே செங்குட்டை பாளையத்தில் swami chidbhavananda மெட்ரிகுலேஷன் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு எட்டாம் வகுப்பு படிக்கும் அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த சிறுமி ஒருவர் கடந்த ஐந்தாம் தேதி பூப்பெய்தி உள்ளார். எனினும் தற்பொழுது முழு ஆண்டு தேர்வுகள் நடைபெறுவதால் தேர்வு எழுதுவதற்காக வகுப்பறைக்கு வந்துள்ளார். ஆனால் சிறுமியை வகுப்பறைக்குள் அனுமதிக்காத பள்ளி நிர்வாகம் சிறுமியை வகுப்பறை வாசலிலேயே அமர வைத்து தேர்வு எழுத வைத்துள்ளனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. சிறுமியின் தாய் தனது செல்போனில் பதிவு செய்த இந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. இயற்கையாக பெண்களின் உடலில் ஏற்படும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் பள்ளி வகுப்பறைக்குள் சிறுமியை அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த தனியார் பள்ளி நிர்வாகத்தின் நடவடிக்கை சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கா? ஆ காட்டு, என்ன எக்ஸாமு?
சயின்ஸ்.
என்ன எக்ஸாம் பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டுருக்க?
அவங்க தான் இங்கே
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு.
எந்த miss?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
ஆமாங்க.
ஆ, இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
ம். இதுக்கு முன்னாடியா? மண்டே.
ஆ, மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே. இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு இதில்
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ சரி எழுது.
முடிச்சிட்டேன்.
ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ளே உட்காரணும்னு உன்னை சொல்லலையா? ஆ
என் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க, அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜென்ட் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ இல்லையா?
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.